வந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா தீபக் ஜெயசீலன் அவர்களே, இந்த கருத்தரங்கத்தினுடைய தொடக்க வரவேற்புரையாற்றிய மதிப்புக்குரிய மருத்துவர் அருணையா அவர்களே, மருத்துவர் ஐயா அவர்களே, எழுத்தாளர் மதிப்பிற்குரிய அம்மா பாமா அவர்களே, ஐயா பெருமாள் சாமி அவர்களே, மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, அறிஞர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். சுற்றுச்சூழல் இலக்கியம் அப்படிங்கிறத பற்றி இணைச்சி பேச சொல்லி எங்க ஐயா அருணையா எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டுருந்தாங்க.
இது கொஞ்சம் கடினமான தலைப்பு தான். ஏன்னா நான் வந்து ஒரு முறையான எழுத்தாளர், கட்டுரையாளர் அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு நாவலோ சிறுகதையோ அப்படியெல்லாம் எழுதுனதில்லை. நான் எழுதியதெல்லாம் பெரும்பாலும் கட்டுரை தொகுப்புகள் தான். அது பற்றியான சூழலியல் சிக்கல்கள், அது பற்றியான குறிப்புகள் இப்படிதான் எழுதியிருக்கிறேன். அதனால இதைய இலக்கியவாதிகள் உள்ள சேர்க்க மாட்டாங்க. இருந்தாலும் உங்கள்கிட்ட என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த சுற்றுச்சூழல் அப்படிங்கிற இந்த செய்தி எப்ப வந்து மக்கள் மத்தியில் பேசு பொருளாக அல்லது ஒரு முக்கியமான சொல்லாடலாக வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு. அதில் குறிப்பாக ரொம்ப வேகமாக பேசப்பட்டது தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு. அந்த சைலன்ஸ் ஸ்பீக் என்று ஆங்கிலத்தில் வந்தது. அதை தமிழ்ல நாங்க மௌன வசந்தம் அப்படின்னு கொண்டு வந்தோம். எப்படி வந்து டிடிடி அந்த நச்சு கொல்லியின் மூலமாக எவ்வளவு ஒரு பேரழிவு ஏற்பட்டது. அந்த வசந்த காலம், நம்ம இப்ப இளவேனின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அமெரிக்காவில் இருந்த வசந்த காலம் எப்படி காணாமல் போனது என்பதை பற்றி விரிவாக எழுதியிருப்பாங்க. அது ஒரு முக்கியமான மாற்றம். அது என்ன அப்படின்னா, நம்முடைய சங்க இலக்கிய பரப்பும் தொல்காப்பியம் தொடங்கியதும் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை என்பதும் மிக எளிமையாக நம்மோடு சேர்ந்ததாக இருந்தது. ஆனா நாம அதை விட்டு வந்துட்டோம், ரொம்ப தூரமா தள்ளி வந்துட்டோம். அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு மனமாற்றத்தையும் அது பற்றியான செய்திகளை அந்த அரசனாக இருக்கிறவனும் அந்த பிரீஸ்ட் சொல்ற பூசாரியும் கிட்டத்தட்ட ஒரே அளவாக தான் இருப்பாங்க ரெண்டு பேரும். நீங்க கில்காமேஷ் அப்படிங்கிற சுமேரிய இலக்கியத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது வந்து ஒரு நான்காயிரம் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட இலக்கியம் பெரிய வேறுபாடு இருக்கு. அதனால அந்த பிரமிடு கட்டும் பொழுது அந்த ஓட்டை வச்சு கட்டியிருப்பாங்க. அரசன் இறந்த பிறகு அவனை அந்த பெரிய அந்த பெட்டியில வச்சு சவப்பெட்டியில வச்சு வச்ச பிறகு கூட திரும்ப அவன் கடவுளோட பேசுவான் அப்படின்னு நம்பினாங்க. இப்படிதான் இருந்தது. அந்த நம்முடைய தொல்காப்பிய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கு. நம்ம நம்முடைய சமூகத்தை இயக்கியது இயற்கை, அந்த இயற்கை இயற்கையை வந்து கூட தொல்காப்பியர் ரொம்ப நுட்பமாக ரெண்டா பிரிக்கிறார். முதல் பொருள் கருப்பொருள் ரெண்டா பிரிச்சுக்கிறார். அந்த அந்த முதல் பொருள் வந்து டைம் ஸ்பேஸ், நேரமும் பொருள். அதுல கூட நிறைய உட்பிரிவுகள் உள்ளதால நேரம் இல்லை, அதை பத்தி நம்ம விரிவா பேசுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கருப்பொருள், கோர் எலிமெண்ட்ஸ் சொல்லக்கூடிய கருப்பொருள். கருப்பொருள்ல தெய்வத்தை கொண்டாந்து முதல் பொருள் வைக்கிறார், கருப்பொருள் வைக்கிறார். தெய்வம் உணாயே மாமரைக்குள் அப்படின்னு அந்த அடுக்கு வருது. அப்ப தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எனர்ஜி சோர்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சூழலையும் யாரையும் தனியா பிரிக்கிறாரு. பறை அப்படிங்கிறது நம்ம இசையா பார்க்க முடியாது, அது ஒரு கம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட் தான். நீங்க சங்க இலக்கியத்தை முழுக்க பார்த்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் பறை இசைக்கப்படுதோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போர்க்காலமாக இருக்கும், அல்லது வந்து நெல் அறுக்க செல்வதற்காக இருக்கும். இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்டா தான் பயன்படுத்திருக்காங்க. யாழ் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இசைக்கருவிகளாக பயன்படுத்தி இப்படி வந்து அவரை வரிசைப்படுத்திருக்காரு. அவர் வரிசைப்படுத்துறாரு.
அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, என்மனார் புலவர் தான் சொல்றாரு. இதுக்கு முன்னாடியே அந்த ஒரு பெரிய ட்ரெடிஷன் இருந்தது, அந்த மரபை நான் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்றேன் அப்படின்னு அவர் வரிசைப்படுத்துறாரு. ஆக இந்த இன்னைக்கு இருக்கிற சூழல், சூழலியல் பற்றியான அறிவியல் சொல்லாடல், அதை பற்றியான சிக்கல்கள் வரும் பொழுது உலகம் முழுவதும் ரெண்டு வகையான கோட்பாடுகள் இன்னைக்கு முன்னாடி இருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னா, மனிதனை மையமாக வைத்து சிந்திக்கக்கூடிய ஒரு கோட்பாடு, மற்றொன்று இயற்கையை மையமாக வைத்து சிந்திக்கிற ஒரு கோட்பாடு. ரெண்டு வகையான போக்குகள் காணப்படுது. இந்த ஆந்த்ரோபோசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஈகோசென்ட்ரிக் அல்லது நேச்சர் சென்ட்ரிக்னு சொல்லுவாங்க. இந்த மனிதனை மையமாக வைத்து சிந்திக்கக்கூடிய மரபு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலியல் சிக்கல்களை தீர்ப்பதற்கான தீர்வுகள், அரசு நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள் அதை நோக்கி தான் போறாங்க. ஆனா இதற்கு மாற்றாக ஒரு சின்ன மெல்லிய குரலாக எழுகின்ற ஒரு வகையான போக்கு தான் இந்த ஈகோசென்ட்ரிக் அல்லது நேச்சர் சென்ட்ரிக் என்ற கோட்பாடு. இந்த ஆர்கானிசம் அண்ட் என்விரான்மெண்ட் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற அறிவியல் சொல்லுது. இப்ப இங்க பிள்ளைங்க வச்சிருக்காங்க என்விரான்மெண்ட் அப்புறம் ஈக்காலஜி அப்படிங்கிற சொல்லலாம் பயன்படுத்துறாங்க. நம்ம என்ன மொழிகள் என்ன பயன்படுத்துறோம் அப்படின்னா சூழலியல் அப்படின்னு புத்தகம் சொல்ல பயன்படுத்துவோம். என்விரான்மெண்ட்ங்கிறது நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எல்லாம் தான் என்விரான்மெண்ட். ஆனா ஈக்காலஜி அப்படிங்கிறது இந்த ஒரு உயிரினத்திற்கும் அந்த சூழலுக்கும் இருக்கக்கூடிய உறவு, ரிலேஷன்ஷிப், அதுதான் ஈகோ. அதை பற்றியான படிப்பு தான் ஈக்காலஜி. இதுதான் இந்த வேறுபாடுகள் ஒன்றிருக்கக்கூடிய உறவு. இதை ஒரு ஆறு சொற்களாக நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிடுறாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு சொல் வந்து ஒழுகலாறு அப்படிங்கிற சொல். இந்த மாதிரியான ஒரு சிந்தனை மரபு நமக்கு எப்படி ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்டது என்பது வியப்புக்குரிய ஒன்று அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை. சூத்திர பகுதி ரெண்டு பக்கமும் ஆர்டிக் அண்டார்டிக் என்று சொல்லக்கூடிய இந்த பனிமலை பகுதி, இப்படிதான் வந்து இந்த பூமியினுடைய இயற்கை அமைப்பு. அப்ப இந்த ஒரு பகுதியில இயற்கை என்பது மக்களுக்கு மிக சாதகமாக நெருக்கமாக இருக்கும். நீங்க மற்ற மேற்கத்திய நாடுகள் போனீங்கன்னா இயற்கை என்பது அவங்களுக்கு சாதகமா இருக்காது. அதனாலதான் ரெயின் ரெயின் கோயவே அப்படின்னு ஒரு பாடமா நம்ம மாமழை பொறுத்ததும் மாமழை பொறுத்ததும் நம்ம புறப்படுது. ஆனா நமக்கு அப்படி இல்லை, இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை. இதை வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு தேங்கிய சமூகம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி இல்லை, இந்த சமூகம் ஒரு சஸ்டைனபிள் சொசைட்டி. தங்கள் தங்களுக்குள்ளேயே அனைத்தையும் பெற்று வாழ்ந்த ஒரு நீடித்த இணைந்த சமூகமாக இருந்தது. ஆனா மேற்கத்திய சமூகம் அப்படி இல்லை. அது உலகத்தை வெல்ல வேண்டும், இயற்கையை வெல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு இந்த இந்த ரெண்டு போக்குகளுக்கும் இடைப்பட்ட சண்டை தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்கும் காரணம். அதை நம்ம வந்து பிலாசபிக்கலா பார்க்கணும். அப்ப இந்த அடிப்படையில நாம தமிழர்களாகிய நாம் எப்படி வந்து இந்த சமூகத்தை புரிந்து கொள்வது, எப்படி வந்து இந்த சூழலை புரிந்து கொள்வது, எப்படி நம்முடைய வாழ்க்கை முறை அமைத்துக் கொள்வது, எப்படி நம்முடைய பண்பாட்டு அசைவுகளை நகர்த்துவது என்பது முக்கியமாக நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த முல்லை கலந்த பண்பாடுடைய கரிசல் பகுதியாக வரும். நீங்க பாத்தீங்கன்னா அவங்க நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. ரெண்டு புத்தகம் அவங்களுடைய புகழ்பெற்ற புத்தகம். ஒன்று வந்து லாஸ்ட் ஒயாசிஸ் அப்படிங்கிற புத்தகம். அது தமிழ நம்ம வந்து மூன்றாம் உலக போர் தண்ணீர் தான் அப்படின்னு உள்ளதுதான் செய்தி என்ன அப்படின்னா, இந்த வரக்கூடிய இந்த தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் நீங்க தென்னிந்தியாவுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய இந்த ஏரி தொழில்நுட்பத்தை கண்டறிந்து கொள்ளுங்கள், அதை உலகம் முழுவதும் பரப்புங்கன்னு சொன்னாங்க. இப்ப ஏரி தொழில்நுட்பம் என்பது நம்முடைய கரிசல் நிலத்தினுடைய உருவான முக்கியமான தொழில். இந்த நீர் மேலாண்மை என்பது உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கரிசல் நிலத்தினுடைய மற்றொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த கரிசல் என்பது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி குறைவாக இருந்தது, இப்பொழுது அது வந்து ஒரு வீழ்ச்சிக்கு வந்திருக்கு, நம்முடைய பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. நம்முடைய நீர் பிடிப்பு திறன் அதிகமாக இருக்கு. இதை அடிப்படையாக கொண்டுதான் நம்முடைய வாழ்வியல் முறையை கட்டமைக்கப்படும். எப்படி ஒரு நிலம் எப்படி அமைந்திருக்கிறதோ அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியல் வந்து அதுல இருந்து அமை அமைச்சு அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப கரிசல் இலக்கியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கரிசல் இலக்கியத்துல பெரும்பாலும் அந்த ஒரு சோகம் விளையாடுற மாதிரியே இருக்கும். பெரும்பாலான எல்லா கதைகளிலும் சங்க இலக்கிய பாடல்கள்ல அந்த ஆயத்த வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா மிக உற்சாகமான குதூகலமான தன்மைகள் நிறைய காணப்படும். அதெல்லாம் நம்ம வந்து உள்ள போய் டிராவல் பண்ணி பார்க்கலாம். ஆகவே இந்த கரிசல் இலக்கியமும் சூழலும் நெருக்கமான தொடர்புடையது. எப்படி அப்படின்னா எல்லா இணைகளிலும் நெருக்கம் இருக்கும். கூடுதலாக கரிசல் இலக்கியத்துல என்ன கூடுதல் அப்படின்னா அந்த இயற்கை அமைப்பு என்பது மண்ணோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த வாழ்வியல் வாழ்வியலை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. நீங்க இப்ப நீங்க நெய்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நெய்தல் வந்து வணிகம் தான் தொடர்பு அதிகமா இருக்கும். கப்பல் கட்டுறது, கப்பலோட போறது, அதுல இருந்து பயணம் செய்வது, மீன் பிடிக்க போறது அப்படிதான் இருக்குமே ஒழிய இந்த முல்லை நிலத்துல குறிப்பா கரிசலத்துல இருக்கக்கூடிய அந்த மண்ணோடு சேர்ந்த வாழ்வியல் பார்த்தீங்கன்னா அப்படி உணவு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். ஆனா கரிசலத்துல உணவு என்பது அதனாலதான் உணவை சேகரித்து பதப்படுத்துகின்ற தொழில்நுட்பம் அதிகமாக இருக்கு. ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா.